ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க. மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. அது நல்லா பிணைஞ்சு விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க ஒரு கொத்து. இப்போ மூடி வச்சிடலாம். கறி நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே தேவையான வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. மூணு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு கடுகு சேர்த்திக்கோங்க. சீரகம் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சே தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இப்போ சட்டி கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கோங்க. நான் கடையில் வாங்கின பேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வேணால் அரைச்சி சேர்த்திக்கோங்க. அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ கறி வந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா கொதிக்குது. இப்போ வெந்த இந்த கறியை அந்த பாத்திரத்தில் மாற்றி ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதி வந்தது தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திக்கோங்க.
கறி மசாலா தூள் சேர்த்திக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மட்டன் மசாலா கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். Okay, bye friends.